அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லக்கூட ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்த 2018 சார்ட் சேம் சார்ட்டு தான். நேற்று என்ன நம்ம கணிப்பை எடுத்து மிஸ் பண்ணிட்டோமோ அதே சார்ட்லேருந்து ஒரு சூப்பரான க்ளூ. எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கிறது கண்டிப்பாக தெரியல. பட் நான் கவனித்த விஷயம் வந்து அதுதான். அந்த இடத்துல இருந்து பர்டிகுலராக இன்றைக்கி இருக்கக்கூடிய என்ன 4 டிஜிட் நம்பர் வந்து கிடச்சிருக்கு, நமக்கு ஃபாலோ அப் நம்பர் இந்த வாரத்துக்கு என்ன நம்பர் நம்ம தரோம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய வீடியோவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 0364 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட் வந்து இந்த இடத்துல வந்துச்சு. இதுக்கு டாப் க்ளூ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி பாட்டம் க்ளூ வந்து 466ன்னு இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ நம்ம 25ங்கிற டாப் க்ளூ வச்சுருந்தோம். அந்த 25ங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 95, அதாவது நான் என்ன சொன்னேன்னா 95ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு 4 பவர் நம்பர் அப்படின்னு சொல்லி 45ங்க கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த 466 கீழே வரும்போது நமக்கு வந்து 366 வந்தால் இந்த இடம் பர்டிகுலராக நம்ம வந்து பார்த்துருக்கணும். நேற்றே வந்து 4 டிஜிட் வந்து சூப்பராக நம்ம ஒரு வின்னிங் எடுத்திருப்போம். பட் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதனோட இந்த இடத்துல கட்டங்கள் வரக்கூடிய இந்த 466ங்கிற கட்டம் கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சிடணும் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல சரியாக நம்ம 466ங்கிற பாட்டம் க்ளூக்கு 366ன்னு இந்த இடத்துல பார்த்துருந்தா எக்ஸாக்டான ஒரு 4 டிஜிட்டை நேற்றே எடுத்திருக்க முடியும். அது கூட வீடியோவை நம்ம கண்டிப்பாக பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்தோம், என்ன பார்த்தோம்னா நேற்று வந்து என்ன கணிப்பு கொடுத்துருந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு பவர் நம்பர் 4ன்னு வச்சுட்டா 45ங்கிற க்ளூ நம்பர், அப்போ 25ங்கிற க்ளூ நம்பர், அப்போ இங்கே 35ங்கிற க்ளூ நம்பர். ஓகேங்களா? அப்போ 35ங்கிறது தான் நேற்று நம்ம எழுதி போட்டோம். ஓகேங்களா? 35ங்கிற க்ளூவில் இருக்க நம்பர் தான் மேலே எழுதி போட்டோம், இந்த இடத்துல எழுதி போட்டோம். பட் வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால் இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட் உங்களுக்கு வந்து இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண் வந்து கண்டிப்பாக 35ங்கிற மாதிரி கேம் முடியலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா இங்கே 45ஆக இருக்கலாம், இங்கே 25, இங்கே 35ன்னு சொல்லி இந்த இடத்துக்கு கேம் போனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறத எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இதுக்கு பாட்டம் க்ளூமே நேற்று நம்ம 565ங்கிறத செட் பண்ணி வச்சுருந்தோம். ஓகேங்களா? அப்போ என்ன நம்பர்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நம்பர்லாம் இருக்குது. அந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பரை நான் எழுதி போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். 2534 9083 3999 8917 9733 7159. இந்த 7159 9175னும் எழுதலாம். ஓகேங்களா? 9175னும் எழுதலாம். ஓகேங்களா? இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் 5 எண்கள் தான், நான் 6 எண்களாக எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சி போர்டு 5க்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதனால் வந்து 75ங்கிற மாதிரி இந்த 9175ங்கிற மாதிரி எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 9175 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அடுத்து நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஏபிபிசி ஏசி, நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஏபிபிசி ஏசியில் என்ன நம்பர் அப்படின்னு சொன்னால் 09 05. ஓகேங்களா? 09ம் 05ம் கொடுக்குறோம். அடுத்து 28ங்கிற கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்து கண்டிப்பாக நான் ஃபாலோ அப்பில் தரேன். இன்னொரு விஷயம் 20 02 அப்படின்னு சொன்னேன். அடுத்து 14 41. ஓகேங்களா? 14 41. அடுத்த நம்பர் நமக்கு 17 47. ஓகேங்களா? இது வந்து இந்த வாரத்துக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஃபாலோ அப் நம்பராக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு கண்டிப்பாக ஒரு பேர் வந்து இந்த வாரத்தில் தொடங்கி இந்த 6 நாட்களை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்தை நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நம்பரை வந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் மினிமமாக ஒரு செட்டாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட் இன்றைக்கி ஒரு செட்டை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நாளைக்கு இந்த நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு பேர் வந்துச்சுன்னா கண்டினியூவாக நம்ம இதற்குண்டான மற்ற பேர் என்ன இருக்கோ அந்த பேரை நம்ம கண்டினியூவாக நம்ம ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் சிம்பிளாக உங்களுக்கு விஷயத்தை முடிச்சிடறேன். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதை நேற்று நம்ம பார்த்துருந்தோம். அதனால் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த 8917 அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த எண். ஓகேங்களா? இந்த எண் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்புறம் நான் ஏன் அந்த எண் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம இந்த 95ங்கிற பாட்டம் க்ளூவுக்கு நம்ம எல்லா க்ளூவுமே பார்த்தோம். 95க்கு 45, 25, 35ன்னு பார்த்தோம். அப்போ இதில் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூவுக்கு 366க்கு மேலே பார்த்தா 877ன்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த 877ன்னு இருக்குது. இதே போல் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 876ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை இந்த இடத்துல இருக்கிற 366 466ன்னு வந்து 366ன்னு வந்து இந்த இடத்துக்கு போகுமா அல்லது நேற்று நம்ம கெஸ் பண்ண இந்த இடத்துக்கு போகுமா அப்படின்னு சொல்லி தான் நான் ஒரு பேட்டர்னை பார்க்குறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 266ன்னு இருக்கும். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 466ல் முந்த நாளோட ரிசல்ட் இருந்துச்சு. நேத்தியோட ரிசல்ட் வந்து 366ங்கிற பாட்டம் குழுவில் நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7608ன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அதனால் 366 எங்கே இருந்துச்சு? இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இருந்துச்சு. இது எத்தனை பேர் ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால தான் நேற்று ஈவினிங்கே வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். ஓகேங்களா? அந்த 266க்கு மேலே உள்ள கட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒட்னாப்பில் இருக்கக்கூடிய இந்த இடம் 366ங்கிற பாட்டம் க்ளூவுக்கு 266ன்னு க்ளூ இங்கே இடத்தும் போனால் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி முடியலாம். ஓகேங்களா? இந்த 366 266 366 466ன்னு போகலாம். அப்படி இல்லைன்னா 565ன்னு இந்த இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பரு. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு கட்டத்தை தான் எழுதி போட முடியும், வாய்ப்பு இருக்கும். இந்த நம்பருங்க 6611 5502 5654 2279 5035 5033 3499ங்கிற இந்த எண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. நமக்கு ரெண்டு எண்களையுமே ஒரு இடம் பாருங்கள். இதில் வந்து அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண் வந்து 5033. ஓகேங்களா? 5033. அதே போல் நேற்று நம்ம எடுத்திருந்த நம்பர் என்னன்னு கேட்டால் 9733. அப்போ இந்த ரெண்டு 9733யோ அல்லது இந்த 5033யோங்கிறது ரெண்டு 33ங்கிற நம்பர் வந்து எனக்கு வந்து இம்பார்ட்டண்டாக இந்த இடத்துல ரெண்டு சார்ட்லேயுமே மேட்ச் ஆகிறதுனால எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த இடங்களில் கண்டிப்பாக இந்த இடம் வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பாட்டம் க்ளூ டாப் க்ளூ பார்த்தலாம். ஒருவேளை இந்த 877க்கு அப்படிங்கிற க்ளூ வச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து 876க்கு ஒட்டினாப்பில் இருக்கக்கூடிய 42 40 22 21ங்கிற இந்த இடத்துலேருந்து நமக்கு எப்பயுமே கெஸ் பண்ணுவோம். பட் வந்து ஒரு ஸ்டெப்பு கீழே விட்டு இந்த இடத்துல கெஸ்ஸிங் வருது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேன். ஒருவேளை இந்த 77ங்கிற நம்பருக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல 22ங்கிற பவர் நம்பராக இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி பவர் கேம் வந்து இந்த விளையாட இருந்தால் இந்த 877க்கு 876ன்னு போய் நம்ம இந்த இடத்துல கெஸ் பண்ணுவோம். ஆனால் மிஷின் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் இந்த 77ங்கிற நம்பருக்கு பவர் நம்பர் எடுத்து இந்த இடத்துல டாப் க்ளூவாக செட் பண்ணிவிட்டு பாட்டம் க்ளூ இந்த 366க்கு இந்த 266ன்னு சூப்பராக செட் பண்ணிக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்னு, நல்ல பேட்டர்ன். ஓகேங்களா? அதனால் don't miss this இந்த சார்ட்டு. பட் வந்து நீங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக அந்த விஷயங்களை கண்டிப்பாக பாருங்கள். நான் உங்களுக்கு விஷயத்தை ரொம்ப சீக்கிரமாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடம் இந்த 77ங்கிறது பவர் நம்பர் 22ஆக போனால் இந்த இடம் 5033 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஏன் அந்த 5033 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதுன்னா, நம்ம நேற்று எடுத்த இந்த குழுவிலையுமே 9733ங்கிற நம்பர் இருக்குது. 33ங்கிற நம்பரை வந்து கண்டிப்பாக நேற்று நான் ஃபாலோ அப்பில் கொடுத்துருந்தேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி முடியலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா 877 876ஆக இந்த இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 5 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக நான் தரேன். இன்றைக்கி வந்து 5 வந்து கேமில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த 10 நாட்கள் 11 நாட்களாகவே 5ங்கிறது கேமில் வந்து வரல. எனக்கு வந்து என்னோட கணக்கில் ஒரு சி போர்டில் 5 வருமா அப்படிங்கிறத ஒரு கணக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த சைபர் 5ங்கிறது வந்து பிசியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனா அந்த 75ங்கிறது பிசியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். 5 நீ கண்டிப்பாக ஒரு கேமில் இருக்கணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொன்னால் 3305. இந்த 3305 ஏன் அப்படி எழுதி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல 5033 அப்படின்னு சொல்லி இருக்கிற நம்பர் கீழேருந்து மேல். ஓகேங்களா? இந்த இடம் கீழேருந்து இந்த மேலே போகிறதுனால நான் வந்து 3305 ஆக இந்த இடத்துல நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், 3305 இந்த நம்பரை பார்த்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக சின்ன சின்னதாக எழுதி போட்டிருக்கேன், கொஞ்சம் கட்டங்கள் பெருசாக உங்களுக்கு எண்கள் தெரியணுங்கிறதுக்காக எழுதி போட்டேன். இந்த 3305 மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செட்டாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை 8917 இம்பார்ட்டண்ட்டாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? 8917 நேற்றுமே நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா 97 73 ஃபாலோ அப் நம்பரில் இருக்கிறதுனால இந்த நம்பர் 89 17ங்கிற இந்த நம்பர் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக படுது. ஓகேங்களா? இந்த நம்பரில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் வந்து 917, இந்த 89 17ங்கிற நம்பரில் 917 3 டிஜிட் இருக்குது. அதே போல் இந்த இடத்துலையும் 917ன்னு சொல்லிட்டு 9175லையும் ஒரு 3 டிஜிட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த 917 கண்டிப்பாக இன்றைக்கி கேமில் வந்துச்சுன்னா இந்த நம்பர் கண்டிப்பாக இந்த நம்பர் பாஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எண்களால் தான் நான் அந்த நம்பரை ஃபாலோ அப்பில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் எழுதி போடுறது கிடையாது, ஏன்னா இடம் இல்லை. இந்த 917 ஒரு வேளை பாக்ஸில் வரலாமா? இது வந்து போன வாரத்திலோட வின்வின் நம்பரில் வந்து என்ன வந்துச்சுன்னா 971ங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருந்துச்சு. நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வாரம் உங்களுக்கு 971ங்கிற ரிசல்ட்டை வின்வின் கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை அதே நம்பர் இன்றைக்கி பாக்ஸில் 917ன்னு சொல்லிட்டு பாக்ஸில் வந்துருமா, அந்த 971 ரிசல்ட்டு சேம் அதே மாதிரி வந்துருமான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஏன் அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன்னா, போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம 50-50க்கு உண்டான பம்பர் குழுக்கள் நடந்தது. அந்த பம்பர் குழுக்களில் நடந்த விஷயம் வந்து அடுத்த வாரம் இந்த வாரமும் அதே 4091ங்கிற நம்பரை கண்டிப்பாக நம்ம 4 டிஜிட் நம்பரை எழுதி போடாமல் எடுத்து மிஸ் பண்ணியிருந்த நம்பர். ஒருவேளை அதே போல் இந்த வின்வினுக்கு போன வாரம் நடைபெற்ற வின்வினோட ரிசல்ட் வந்து 971ஆக இருக்கும். அந்த 971ங்கிற நம்பர் கண்டிப்பாக இன்றைக்கி 917ங்கிற மாதிரி பாக்ஸில் வந்திருந்தால் அந்த 971ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இன்றைக்கி எல்லாருமே 971ங்கிற நம்பர் கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? 917ஆக இருக்கலாம். கண்டிப்பாக 917ஆக இருந்தால் நம்ம எழுதி போட்டிருக்க ஃபாலோப்பில் இந்த 17ங்கிறது பாஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த 5ங்கிறது சி போர்டாக வச்சுருந்தா இந்த நம்பர் கண்டிப்பாக 9175ங்கிற நம்பராக வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த 917 வந்து நம்ம 3Dயில் எழுதும் பொழுது இந்த 5ங்கிறது வந்து டி போர்டாக போயிடும். ஓகேங்களா? அப்போ அதையுமே நீங்கள் நோட் பண்ணி கண்டிப்பாக எழுதி பாருங்கள். இன்றைய வீடியோவை நான் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இன்றைய நாட்கள் நமக்கு நல்ல ஒரு கணிப்பை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ரொம்ப டிலே பண்ணி போட்டேன்னு நினச்சிக்காதீங்க. என்னோடய பர்சனல் ஒர்க்கு இருந்ததுனால என்னோட கண்டிப்பாக அந்த விஷயத்தை ஷேர் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நல்ல நண்பர்கள் அனைவருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கக்கூடிய எண்களை கண்டிப்பாக முடிந்தவரை ஒரு எவ்வளோ உங்களால் கம்மியான பட்ஜெட்டில் வந்து செலவு பண்ணி வைக்க முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. அதிகபட்சமாக நம்ம நம்பர் தரோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம ஏன் அப்படி சொல்கிறோன்னு சொன்னால், அந்த 466 அப்படிங்கிற குழுவுக்கு நேற்றே பார்த்துருந்தா 366இல் சூப்பராக 4D எடுத்துருக்கலாம். இந்த 366க்கு இன்றைக்கி ஒரு 266ங்கிற ஒரு வாய்ப்பை நமக்கு கடவுள் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த 50 33ஐயும் நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய 93 33ஐயும் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைய நாள் கண்டிப்பாக அனைவர் வாழ்விலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்ன்ட்டு கண்டிப்பாக நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.